தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். 3 டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வந்துமே எங்களுக்கு இங்கே மாடுக்கான டோக்கன் கிடைக்கல. நாங்கள் கடைசி வரைக்குமே எங்களோட மாட்டுக்கு சாணி தான் அள்ளிக்கிற நிலைமையாக இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அரசியலோட இதனால வந்து ஜல்லிக்கட்டுக்கான டோக்கன் கிடைக்காம ரொம்ப சிரமமாக இருக்குது. ஜல்லிக்கட்டுக்கான இது பார்த்தீங்கன்னா அரசியல் இல்லாத jallikattu இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்.
அதே மாதிரி வாடியில் வந்து எல்லாம் வந்து தள்ளுவாடி மாதிரி கொண்டு வராங்க. போலீஸ்காரவங்க வந்து அனுசரிக்க மாட்டேங்கிறாங்க. டோக்கனை கரெக்டாக செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லா மாடையும் ஃப்ரீயாக இதாக விட்றாங்க. அதை கொஞ்சம் கண்ட்ரோலில் எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்களாம் நேற்று நைட்லேருந்து வந்திருக்கோம். நேற்று நைட்லேயே விடிய விடிய இங்கே தான் தங்கியிருந்தோம். தங்கியிருந்து வாடி வந்து எங்கே இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறதே எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. இங்கிட்டு போலீஸ்காரங்க இங்கிட்டு போனால் அங்கிட்டு போ, இங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சுத்தலில் விட்றாங்க. அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு ஏரியா கண்டுபிடிச்சி வந்துட்டோம். வந்துட்டு டோக்கன் வந்து சரியாக இதாகல, உங்களுக்கு வந்து இதாக இருக்குது, மெடிக்கல் செக்கப் இது கொஞ்சம் ப்ரூஃப் இது இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படியும் மீறி நாங்கள் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி தயார் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ உள்ளே கொண்டு போக முடியல எங்களால். அவங்க வந்து வேறு ஏதோ காரணமாக எங்களை தவிர்க்கிறாங்க. இது எதனால என்னன்னு தெரியல. இதை கொஞ்சம் கண்ட்ரோலில் எடுத்து அவங்க நல்ல முறையாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பயணத்தில் வந்து எங்களுக்கு வந்து செலவுன்னு பார்த்தா 10 ரூபாய்க்கு மேலே செலவாயிட்டு, இதுவும் இல்லாமல் இப்போ திரும்ப செல்லையில் எங்கள் கூட வந்த நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு ஒரு 20 ரூபா செலவோடு தான் நாங்கள் வந்துட்டு போகிறோம். இதுக்கு வந்து ஒரு புரோஜனமாக இருக்கணும்னா நாங்கள் வந்து மாடை அடைச்சிட்டு போனால் தான் எங்களுக்கு ஒரு புரோஜனம். அடைக்காமல் திரும்ப ஏற்றிட்டு போய் எங்களுக்கு எந்த புரோஜனமும் கிடையாது. அது வந்து இந்த டோக்கன் படியாக நடத்துறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க. கொஞ்சம் அது கண்ட்ரோலாக நடத்தினா எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். alanganallur இல் பதிவு பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு alanganallur போகிறோம். அது எப்படி நடக்குதுங்கிறது தெரியல. இதே மாதிரி அங்கேயும் நடக்குமோ என்னன்னு ஒரு பயத்தோடு தான் போகிறோம். நான் அதோட ஒரு சக்ஸஸ் ஆகணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். எங்கள் காளையோட பேர் மருது வெள்ளையன் வேளா. ஊர் தஞ்சாவூர். தஞ்சாவூர் பக்கம் திருக்காட்டுப்பள்ளி. 3 மாடோடு வந்திருக்கோம் நாங்கள்.
கண்டிப்பாக நாளைக்கு பட்டம் வருவார். வாழ்த்துக்கள்.
வெற்றி, நன்றி.